This video sponsored by Buymote Shopping App. Buymote e-shopping application is one of the online shopping app now available on Play Store and App Store. Buymote e-shopping. Hi, இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேங்காய் பால் ஹல்வா. தேங்காய் பாலில் ஹல்வா செய்யலாங்க, அதுவும் சூப்பராக செய்யலாம். இதுக்கு என்ன பொருட்கள் தேவை அப்படின்னு பார்ப்போமா? தேங்காய் ஒரு ஒரு முடி தேங்காய் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தேங்காவை வந்து நல்லா துருவி பால் எடுத்து வச்சுக்கோங்க. பால் தெரியும் இல்லையா, தேங்காய் துருவி தண்ணி அடித்து அதை வந்து ஃபில்ட்ரு பண்ணி எடுக்கிறது தான். ரெண்டு பால், ஃபஸ்ட்டு பால் செகண்ட் பால் எடுத்துக்கோங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா கார்ன்ஃப்ளவர் எடுத்துக்கோங்க. அது ஒரு டூ டு த்ரீ டீஸ்பூன்ஸில் வச்சுக்கலாம். கார்ன்ஃப்ளவர் தான் அந்த இது கொடுக்கும் கன்சிஸ்டன்சி. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இனிப்புக்கு ஏற்ற மாதிரி சர்க்கரை எடுத்துக்கோங்க. நமக்கு நீங்கள் அதில் நாட்டு சர்க்கரை கூட எடுத்துக்கலாம். நெய் தேவைப்படும், ரொம்பலாம் தேவைப்படாதுங்க, கம்மியாக தான் தேவைப்படும். நிறையாலாம் நெய்லாம் இல்லை தேவைப்படாது. ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் நெய். ஏலக்காய் வந்து நல்லா பவுட்ரு பண்ணி வச்சுக்கோங்க. மிக்சியில் போட்டு லைட்டாக ஃப்ரை பண்ணி கூட பண்ணிங்கன்னா நல்லா பவுட்ரு ஆகிடும். அதுக்கப்புறம் நட்ஸு, நான் முந்திரி பருப்பு போட்டிங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். மற்ற நட்ஸ் கூட போடலாம், இந்த முந்திரின்றது ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ எப்படி செய்யலாம் அப்படின்னு பார்ப்போமா? ஃபஸ்ட்டு என்ன பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தேங்காய் பால் எடுத்துருக்கோம் இல்லையா, அதை நல்லா வந்து இந்த மாதிரி வடிகட்டிக்கலாம். இல்லை நீங்கள் டைரெக்டாக கூட தேங்காய் பால் எடுத்து கூட ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு அடுப்பில் வச்சு நல்லா கிளறிக்கிட்டே இருங்க. கொஞ்சம் அந்த தேங்காய் பால் கிளறும் போது அந்த கார்ன்ஃப்ளவரும் கலந்தே நீங்கள் கிளறிடுங்க. ஸ்டார்டிங்கில் ரெண்டுமே போட்டு மிக்ஸ் பண்ணி கிளறிட்டு இந்த மாதிரி நல்லா கைவிடாமல் அடுப்பை கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு கிளறிட்டே இருந்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக திக்காகும். அதுக்கப்புறம் தேவையான அளவு இனிப்புக்கு ஏற்ற மாதிரி சர்க்கரை ஆட் பண்ணிக்கோங்க, சுகர் ஆட் பண்ணிக்கோங்க. சுகர் ஆட் பண்ணிவிட்டு இந்த ஏலக்காய் தூளும் அதில் சேர்த்துட்டு நல்லா கிளறிட்டே வந்திங்கன்னா இந்த மாதிரி வந்து ஒரு கட்டியாக வரும், ஜெல்லு மாதிரி வரும். ஏன்னா கார்ன்ஃப்ளவர் போட்டோனாலும் இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ இதை நல்லா வந்து இன்னும் கிளறிக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா இன்னும் கொஞ்சம் திக்னஸ் கொடுக்கும். ஸோ கொஞ்சம் திக்னஸ் கொடுக்கும் போது அந்த நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நட்ஸு, அந்த நட்ஸு சேர்த்து நல்லா வந்து கொஞ்சம் நெய் அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் நெய் ஆட் பண்ணி ஆட் பண்ணி கிளறிட்டே இருந்தீங்க அப்படின்னா அந்த ஹல்வா வந்து கொஞ்சம் நல்லா வந்து கெட்டியாகும். ஸோ நெய் ஊற்றி நல்லா கொஞ்சம் இந்த மாதிரி நல்லா கிளறிட்டே இருக்கும் போது இதில் வந்து நீங்கள் தேவையான நட்ஸ் எல்லாத்தையுமே அதில் சேர்த்து நல்லா அழகாக இதை பண்ணிவிட்டு ஒரு பிளேட்டில் அதை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு கொஞ்சம் ஆற விட்டு அதை பீஸ் போட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து அதை வந்து கொஞ்சம் விட்டுட்டிங்கன்னா அதுவாக கொஞ்சம் திக்காகும். ஸோ இந்த முந்திரி பருப்பு என்ன நட்ஸ் வேணுமோ நீங்கள் அதை போட்டு நீங்கள் வந்து பீசஸாக கட் பண்ணி வச்சிங்கன்னா சூப்பரான தேங்காய் பால் அல்வா ரெடி. இது பார்த்தீங்களா, பார்க்கவே எவ்வளோ நல்லா இருக்குது, புட்டிங் மாதிரி இருக்குது பார்க்குறதுக்கு. ஈஸியாக பண்ணிடலாங்க. இந்த வாரம் நியூ இயருக்கோ கிறிஸ்மஸ்க்கு நீங்கள் இதை ட்ரை பண்ணுங்கள். சூப்பரான ஸ்வீட்டு. ஸோ சுவையான தேங்காய் பால் ஹல்வா தயார். இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுடைய ஃபீட்பேக் எனக்கு சொல்லுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள். Thank you for watching. Bye. See you in next video. Bye.